எளிய மகன் என்னுடைய அலைபேசியை என் தாயோடு பேசுவதை கூட ஒட்டு கேட்கிற இந்த நாடு இந்த அதிகாரம் இந்த தீவிரவாதிகள் போது யாரோடும் தொடர் கொள்ளாமல் வந்தார்களா அதையெல்லாம் பதிவு செய்யாது என்ன செய்து இந்த கேள்விக்கு பதில் உண்டா இல்லை தவறி நடந்து விட்டது தோல்வி மனதில்லை சொந்த நாட்டுக்குடிகளை காக்க தவறிவிட்டோம் உலக அரங்கில் தலைகுனிவு நாட்டு மக்களின் கேள்விக்கு பதில் இல்லை வேற வழி அதை மறைக்க போர் கடைசியாக என்ன நடக்கிறது சிந்து நதியை பாகிஸ்தானுக்கு செல்ல விடாமல் மறைக்கிறோம் நதி யாருடையது அறிவார்ந்த பெருமக்களே நதிக்கும் உங்களுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது யாருடையது நதி யாருடையது அறிவார்ந்த மானுடன் செய்கிற செயலா என் தாயின் முளை இருந்து வருகிற பால் தான் எனக்கு உரிமையானது எனக்கு சொந்தம் ஆனால் பூமி தாயின் மலை இருந்து வருகிற பால் அறிவி ஆறு எனக்கு சொந்தம் அல்ல உலக உயிர்களின் உடைமை என் தாய் என்னை பெற்றவள் என் பல கோடி உயிர்களை பெற்ற தாய் பூமி தாய் அவருடைய மலை மார்பில் இருந்து வருகிற அருவி நதி உலக உயிர்களின் உடைமை அது புல்லு பூண்டு ஆடு மாடு நாய் நரி யானை புலி சிங்கம் கரடி எல்லாவற்றுக்கும் உரிமையானது அதை மறைக்க நீ யார் இந்த உரிமை உனக்கு தந்தது யார் யார் தந்தது இங்கே தாக்குதல் நடத்த தீவிரவாதியை மட்டுமே குடிப்பானா தண்ணீரை பயன்படுத்துவோம் அது முப்பது கோடி மக்களின் உடமை இல்லையா பல கோடிக்கணக்கான உயிர்களின் உடமை இல்லையா இதை அறிவார்ந்த ஒரு வாரம் பத்து நாள் ஒருவன் குளிக்காமல் நீர் குடிக்காமல் விட முடியும் ஆனால் சுவாசிக்காமல் ஒரு நிமிடம் கூட இருக்க முடியாது காற்று இல்லாத வாழ முடியாது அப்ப ஆட்சியாளர்களை அருமை பெருமக்களே நதியை மறிக்காதீர்கள் வேண்டுமானால் இந்திய நிலப்பரப்பில் இருந்து பாகிஸ்தானுக்கு வீசுகிற காற்றை மறையுங்கள் காற்றை நாங்கள் மறைப்போம் என்று சொன்னால் எப்படி கை கொட்டி அப்படிப்பட்ட செயல்தான் நதியை நாங்கள் மறைப்போம் என்று காற்று நீரும் நெல் சூரிய ஒளியும் எவனுக்கு சொந்தம் யாருக்கு சொந்தம் உலக உயிர்களின் உடைமை அவனுக்கு உரிமையான சொத்து அதை நான் தடுப்பேன் என்றால் வேடிக்கை பைத்தியகாரத்தன் இப்போது என்னாச்சு தண்ணீர் பெருகிவிட்டது வழி இல்லாமல் நீங்களே திறந்து விட்டீர்கள் இப்படித்தான் காவிரியில் எங்களுக்கு தண்ணி தர மாட்டேன் என்று பேசிக்கொண்டிருந்தான் வெறுவெள்ளம் வந்து என்ன தெரிந்த திறந்து விட்டான் தீவிரவாதி உள்ள நுழையும் போது தடுத்து நிறுத்தி இருந்தால் அரசியல் இல்லை அவன் சுடும்போது தடுத்து தாக்கி அழித்திருந்தால் அரசியல் இல்லை அவன் தப்பி போகும்போது சுற்றி வளைத்து ரவுண்ட் அப் பண்ணி அவனை பிடித்து சுட்டுக் கொண்டிருந்தால் அரசியல் இல்லை அவனை தப்ப விட்டு போ என்று நடத்தி நாட்டையும் மக்களையும் அதையே பேச வைத்தால் அதில் அரசியல் இருக்கிறது ஆணியிலே கண்ட அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்த்து போராடுகிறவன் எவனோ அவனே உண்மையான ஜிகாத் என்கிறார்கள் நபிகள் நாயகம் செல்லல வரைக்கும் செல்லும் அவர்கள் அப்படி அநீதியை அச்சம் கொள்ளாமல் எதிர்த்து துணிந்து நின்று போராடிய ஒரு புரட்சியாளன் இந்த மண்ணிலே எங்களுடைய அண்ணன் பள்ளி பாபா அவர்கள் அவருடைய வழித்தோன்றலாக வந்த பிள்ளைகள் அதே அநீதியை அச்சம் கொள்ளாமல் அதிகாரம் எவ்வளவு அதிகாரத்தில் இருந்தாலும் நெற்றிக்கன் பிறப்பிலும் குற்றம் குற்றமே என்று வாதிட்ட வந்தவன் சிவன் என்றும் தெரிந்தும் எதிர்த்து வாதிட்ட பரம்பரையில் வந்த மக்கள் நாங்கள் அநீதி கண்ட அச்சம் கொள்ளாமல் துணிந்து நின்றோம் நின்ற இளைய தலைமுறை படையிலே தன்னையும் ஒரு தளபதியாக இணைத்துக் கொண்டு உறவாக இணைபவர்கள் பலர் உணர்வாக இணைபவர்கள் பலர் ஒரே நேரத்தில் உணர்வாகவும் உறவாகவும் என்னோடு என் தம்பி உன் தம்பி நான் என்று வந்து இணைந்தவன் என் உயிர் தம்பி ஹுமாயின் கபீரவர்கள் விடுதலை களத்திலே தன்னையும் ஒரு முதன்மை தளபதியாக ஒரு படை வீரனாக இணைத்துக் கொண்டு இன்று வரை சற்றும் தளர்வில்லாத சமரசம் இல்லாத களத்தில் நிற்கிற போராளி என் உயிர் தம்பி ஹுமாயின் கபீரவர்கள் அவனுடைய அன்பு பிள்ளைகள் தான் என் அன்பு மகன்கள் இசாசும் சல்மான் அவர்கள் அவர்களுடைய இல்லற இணைவு விழா இன்றைக்கு சூழல் என்ன பாகிஸ்தான் மீது போர் தொடுக்கிறது இந்தியா போரை எல்லோரும் பாராட்டி கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் ஆனால் எங்களுக்கு நிறைய கேள்விகள் எழுகிறது என் உடன் பிறந்தார்களே காஷ்மீர் ஒரு உணர்வுமிக்க நிலம் ஒரு சென்சிட்டிவ் ஸ்டேட் பல போராட்டங்கள் அங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது நீண்ட காலமாக இந்த நிலத்திலே சிக்கல் அதை இரண்டாக பிரித்து இந்தியாவோடு இணைத்து பாரதிய ஜனதாவினுடைய அரசு அதை செய்தது அது நீங்கள் எல்லோரும் நாம் எல்லோரும் அறிந்து பணம் செல்லாது என்று அறிவித்தால் தீவிரவாதம் ஒழிந்துவிடும் என்று அறிவித்த பெருமகன் நம்முடைய மதிப்புமிக்க நாட்டின் புற அமைச்சர் ஐயா மோடி பணம் செல்லாது என்று தீவிரவாதம் ஒழியவில்லை புல்வாமா மாவட்டத்திலே தாக்குதல் அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கிகள் கொண்ட பெருமக்கள் அரசியல் ஆய்வாளர்கள் எல்லோரும் ஒரு எளிய மகன் கேள்விகளுக்கு நீங்கள் பதிலிருந்தால் தர வேண்டும் ஒரு வாகனத்தில் முன்னூத்தி ஐம்பது கிலோ வெடிமருந்தை நிறைத்துக் கொண்டு பல கிலோமீட்டர் தூரம் பயணித்து வருகிறது ஒரு வண்டி எண்ணூறு அடிக்கு எண்ணூறு மீட்டருக்கு ஒரு முறை சோதனை உயர் பாதுகாப்பு ராணுவ முகாமில் இருக்கிற பகுதியில் உயர் பாதுகாப்பு வளையத்துக்குள் அந்த வண்டி ஓடி வருகிறது முன்னூத்தி ஐம்பது கிலோ வெடிமருந்தை மருந்தை ஏற்றிக்கொண்டு சோதிக்காமல் என்ன செய்தார்கள் அவர்களுக்கு தெரியாமல் எப்படி இந்த வண்டி உள்ளே வந்தது நாட்டின் பாதுகாப்புக்கு இருக்கிற பாதுகாப்பு வீரர்களில் நாற்பத்தி பேர் மோதி வீழ்த்தப்பட்டார்கள் அழித்து கொல்லப்பட்டார்கள் அதை வைத்துக்கொண்டு கொண்டு பரப்புரை செய்து புல்வாமா மாவட்டத்தில் தாக்குதல் தாக்குதல் இஸ்லாமிய தீவிரவாதம் தீவிரவாதம் என்று பேசிய இருபத்தி நாலு தேர்தலில் வட இந்தியாக்களில் பல இருபத்தி பத்தொன்பது தேர்தலில் பல விழுக்காடு வாக்குகளை அறுபது விழுக்காடுக்கு மேலே வாக்குகளை பெற்று வென்று வந்து விட்டார்கள் நாட்டின் பாதுகாப்புக்கு நாங்கள்தான் என்று பேசி ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தார் உள்ளே நுழைந்து தாக்குதல் நடத்துகிற வரை அனுமதித்து விட்டு தாக்குதல் நடத்திய போது திருப்பி தாக்கி அழிக்காது விட்டு விட்டு பிறகு போர் தொடுத்து பாகிஸ்தான் மேலே கொண்டு வீசினார்கள் அதையும் நாம் கொண்டாடினோம் பிறகு இப்போது பகல்காம் பகுதி சுற்றுலா தலம் ஒரு நாளைக்கு முப்பதனாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் கூடி கலைகிறார்கள் வந்து செல்கிறார்கள் அங்கே பாதுகாப்புக்கு காவலர்கள் இல்லையா இல்லை அங்கே ஏழு லட்சம் ராணுவ துருப்புகள் இருக்கிறார்கள் ஒருவர் கூட அங்கே இல்லையா இருநூறு கிலோமீட்டர் இந்த தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள் ஊடுருவி வந்திருக்கிறார்கள் நமக்கு எழுதுகிற கேள்வி பரீட்சை நீட்டு பரீட்சை எழுத போகிற எங்கள் பிள்ளைகளின் மூக்குத்தியை சோதிக்கிறீர்கள் அதற்குள்ளே பிட்டுக் கொண்டு போய்விடுவார்கள் என்று பாரிச்சை எழுத போற எங்கள் பிள்ளைகளை சோதித்த நீங்கள் பாடலுக்குள் நுழைந்த பயங்கரவாதியை ஏன் சோதிக்கவில்லை என்றார் உங்களிடத்தில் பதில் உண்டா சொந்த நாட்டு மக்களை நம்பாமல் ஆதார் அட்டை வாங்கினீர்கள் பாதுகாப்புக்கென்று கைரேகை எடுத்தீர்கள் தன்னின் கருவிலியை பதிவு செய்தீர்கள் எதற்கெடுத்தாலும் ஆதார் தான் அடையாளம் என்றீர்கள் விண்ணூறு நிலையமா தொடர்வண்டி நிலையமா ஆதார் வேண்டும் எதற்கும் ஆதார் அதுவே அடையாளம் என்றீர்கள் சிஏ கொண்டு வந்தீர்கள் பாதுகாப்பு என்றீர்கள் என்ஐஏ கொண்டு வந்தீர்கள் தேசிய புலனாய்வு முகமை பாதுகாப்பு என்றீர்கள் என்ஆர்சி கொண்டு வந்தீர்கள் நாட்டின் பாதுகாப்பு என்றீர்கள் அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே என் வீட்டில் என்ஐஏ சோதனையை செய்த நாடு இந்த நாட்டில் என்ன செய்தது என்பதை கேளுங்கள் இருநூறு கிலோமீட்டர் உள்ளே வந்தார்கள் எப்படி சோதிக்காமல் அனுப்பினீர்கள் இன்னர் லைன் பெர்மிட் உள்நுழைவு அனுமதி நீங்கள் வர்த்தகத்துக்கு வருகிறீர்களா சுற்றுலாவுக்கு வருகிறீர்களா படிக்க வருகிறீர்களா எதற்கு வருகிறீர்கள் என்று தெரியாமல் எப்படி உள்ள நிலையை அனுமதித்தீர்கள் அனுமதித்து விட்டீர்கள் இருபத்தாறு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் சத்தது இருபத்தாறு பேர் சுட்டவன் எத்தனை பேர் யாருக்கும் தெரியாது எவ்வளவு நேரம் நின்று சுட்டார்கள் பல மணி நேரம் சுண்டு பேசி பேசி சுட்டிருக்கிறார்கள் அதை அவர்களே வீடியோ எடுத்திருக்கிறார் காட்சி பதிவு பண்ணியிருக்கிறார்கள் இவ்வளவு நேரம் ஒருவர் கூட ஒரு ராணுவ வீரர் ஒரு காவல்துறை வீரர் கூட வந்து தடுத்து காத்து சண்டை போட்டு மக்களை பாதுகாத்தது என்ற செய்தி இல்லையே எங்கே சென்றார்கள் தாக்கி அழித்து விட்டு எல்லோரும் பதிவு செய்து கொண்டு திரும்பி செல்கிற வாய் ஒருவர் கூட தடுக்கவில்லையே எங்கே சென்றீர்கள் எங்கே சென்றீர்கள் சுற்றி வளைத்து அவர்களை தடுத்தீர்களா அல்லது தடுத்து பிடித்து சுட்டுக் கொண்டீர்களா சரி அதை கொண்டாடலாம் மக்களை சுட்டு கொல்லும்போது தடுத்து தாக்குதல் நடத்தி கொண்டீர்களா சரி அதை வரவேற்கலாம் கொண்டாடலாம் ஆனால் அவன் வந்தான் சுட்டான் சென்றான் ஒன்றுமே செய்யாமல் உள் சுட்டி தாக்கி செல்லுகிறவரை விட்டு விட்டு பத்து நாள் கழித்து போர் என்றால் இது போரா அக்க போரா என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் இவ்வளவு ராணுவம் சொந்த நாட்டு மக்களை காக்கத்தவரிய ராணுவம் நீங்கள் குண்டு வீசியில் செத்த குழந்தைக்கும் தீவிரவாதத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் உண்டா ஏதாவது ஈடுபட்ட தீவிரவாதிகள் அளிக்கப்பட்டார்களா அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் இத்தனை கேள்விகள் நமக்கு நீங்கள் அனுமதித்தீர்கள் உள்ளே என் வீட்டில் வாட்ச்மேன் என் வீட்டில் வாயில் காவலன் எதற்காக நிற்கிறான் திருடன் உள்ளே வராமல் தடுத்து பிடிக்க ஒருவேளை திருடி விட்டு போனால் விரட்டி பிடிக்க செய்யாது போவோர் வருவது எல்லாம் இழி செயலோ அப்படிப்பட்ட செயலை நம் நாடு செய்து கொண்டிருக்கிறது இது எப்படிப்பட்ட செயல் இது எங்களால் தமிழின மக்களால் போரை கொண்டாட முடியாது போர் எந்த வடிவத்தில் வந்தாலும் கொண்டாட முடியாது போரின் பேரழிவை சந்தித்த பெருமக்கள் நாங்கள் இன்னும் அந்த வழியை அந்த காயத்தை இதயத்தில் சுமந்து கொண்டு நிற்கிற இனத்தின் மக்கள் நாங்கள் தீவிரவாதி உள்ள நுழையும் போது தடுத்து நிறுத்தி இருந்தால் அரசியல் இல்லை அவன் சுடும்போது தடுத்து தாக்கி அழித்திருந்தால் அரசியல் இல்லை அவன் தப்பி போகும்போது சுற்றி வளைத்து ரவுண்ட் பண்ணி அவனை பிடித்து சுட்டுக் கொண்டிருந்தால் அரசியல் இல்லை அவனை தப்ப போ என்று நடத்தி நாட்டையும் மக்களையும் அதையே பேச வைத்தால் அதில் அரசியல் இருக்கிறது இந்த நிலையில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம் என்பதை அறிவார்ந்த எனது அன்பு மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் இங்கே எல்லோருக்கும் அரசியல் என்பது வரிசையில் நின்று வாக்கு செலுத்துகிறது ஒரு சடங்கு அது ஒன்றுதான் என்று நினைக்கிறீர்கள் இல்லை மனித வாழ்வில் இருந்து மனித உடலில் இருந்து அரசியலை பிரிப்பதும் மனித உடலில் இருந்து உயிரை பிரிப்பதும் மனித வாழ்வில் இருந்து அரசியலை பிரிப்பதும் இரண்டும் ஒன்றுதான் அரசியல் வேண்டாம் என்று விலகி நிற்பது என்பதை அன்பு மக்களே வானமே இல்லாத பூமியில் நான் வாழப்போகிறேன் என்று சொல்வதற்கு ஒப்பானது அரசியல் இல்லாமல் இங்கு ஒன்றுமே இல்லை ஒவ்வொரு மனிதனின் ஒவ்வொரு சொல்லிலும் அரசியல் பிறக்கிறது என்கிறான் புரட்சியாளர் நெலில் அரசியல் என்ற எண்ணமில்லாதவன் மனிதனாகவே இருக்க முடியாது என்கிறான் அண்ணல் காந்தேடிகள் அரசியல் இல்லாமல் ஒண்ணுமில்லை இங்கே என் தம்பி மாயின் கபில நடத்துகிற அன்னை கல்லூரிக்கு என்னை அழைத்து சென்று பலமுறை இந்த விழாக்களில் நான் கல்லூரி விழாக்களில் பேசியிருக்கிறேன் அரசியல் பேசாதீர்கள் என்று சொல்லாத ஒரே கல்லூரி தமிழ்நாட்டிலே என் தம்பி நடத்துகிற அன்னை கல்லூரி மட்டும்தான் மற்ற இடத்திலெல்லாம் அரசியல் பேசாதீர்கள் அரசியல் பேசாதீர்கள் அந்த கல்லூரிகளில் தான் ஒரு மணி நேரத்திற்கு மேலே அரசியல் பேசுவேன் அரசியல் அரசியலை கற்பிக்காதது கல்வியே இல்லை அரசியலை தாண்டி உலகத்தில் தலை சிறந்த கல்வி ஒன்றும் இல்லை உங்கள் வாழ்வில் இறப்பு வரை அனைத்தையும் தீர்மானிப்பது அரசியல் சான்றிதழ் பள்ளி என்ன படிக்க வேண்டும் என்ன வேலைக்கு போக வேண்டும் அதுக்கு எவ்வளவு சம்பளம் அந்த வேலையை எங்கு பார்க்க வேண்டும் எல்லாவற்றுக்கும் விண்கலையில் விண்வெளிக்கு தீர்மானிப்பது அரசு இந்த நாட்டோடு எத்தனை மணிக்கு போர் தொடுக்க வேண்டும் தீர்மானிப்பது அரசு இது எல்லாவற்றையும் தீர்மானிப்பது அரசியல் அந்த அரசியலை நீங்கள் தீர்மானிக்கலாம் அறிவியல் புவியியல் போல அரசியல் ஒரு வாழ்வியல் அதை விட்டு விலகி நிற்பது என்பது வைத்தியகாரத்தனமானது நீங்கள் அரசியல் வேண்டாம் என்று விலகி நிற்கலாம் அரசியல் உங்களை விட்டு ஒருபோதும் விலகாது என்கிறான் பிளாட்டோ அதை புரிந்து கொண்டு நீங்கள் அரசியலை விட்டு விலகி நின்றால் யாரை அறிஞர்களின் கூற்றை அன்பு தம்பி தங்கையில் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் வளர்ச்சி என்கிற பெயரில் நம்மை கட்டமைப்பது உயர்ந்த கட்டடங்களைத்தான் வளர்ச்சி என்று காட்டுகிறார்கள் விண்வெளியில் விண்கலம் பறக்கிறது வானூர்தி விரைந்து பறக்கிறது மக்கள் பல பல ஆயிரக்கணக்கில் பட்டினி இறக்கிற போது விரைந்து விரைந்து பறப்பதற்கான திட்டம் ஐயாயிரம் ஏக்கரில் பூட்டி உழுவதற்கு பதிலாக ஏர்போர்ட் கட்டுவதற்கு துடிக்கிறார்கள் விரைந்து விரைந்து செல்கிறார்கள் எங்கே செல்ல போகிறார்கள் எவரிடம் இல்லை வயிறு நிறைய பசி வைத்துக் கொண்டு வான்வெளியில் பறப்பதுதான் வளர்ச்சி என்றால் இது எப்படி ஏற்படும் எல்லோருக்கும் சரியான சமமான கல்வி எல்லோருக்கும் சரியான சமமான மருத்துவம் உலக உயிர்களின் உயிர் தேவையா இருக்கிற குடிநீர் தூய குடிநீர் எல்லோருக்கும் கிடைக்க கல்வி கல்விக்கேற்ற வேலை வேலைக்கேற்ற சம்பளம் அதை கொண்டு வாழ்கிற பெருமைமிக்க வாழ்வு தடையற்ற மின்சாரம் பயணிக்க சரியான பாதை இவையெல்லாம் கொடுக்க முயற்சி செய்வதான் வளர்ச்சி அதுதான் நல்ல ஆட்சி அதற்கான எந்த முயற்சியும் இல்லாது எல்லாவற்றையும் தனியாருக்கு தனியாருக்கு தாரை வார்த்து கொடுத்து கமிஷனை வாங்கி கொண்டு கையெழுத்து போடுகிற அதிகாரங்களை நான் தொடர்ச்சியாக நிறுவிக்கொண்டிருக்கிறோம் இந்த சூழலில் இது எல்லாவற்றையும் மாற்றுவதற்கு களத்தில் நிற்கிற உங்கள் பிள்ளைகள் அந்த அரசியல் புரட்சி படையிலே தன்னலமற்று தன்னையும் இணைத்துக் கொண்டு வளர்ச்சியின்றி இன்னும் என் தோளுக்கு துணையாக நிற்கிற என் உயிர் தம்பிதான் இமாயும் அவர்கள் அவருடைய அன்பு செல்லங்கள் என்னுடைய அன்பு மகன்கள் இசாஸ் சல்மான் இருவரும் தங்கள் வாழ்வினுடைய உயிர் துணையை தேர்வு செய்கிற இந்த இனிய நிகழ்விற்கு பேரொன்று கொண்டு வாழ்த்த வந்த பெருமக்கள் எங்கள் அன்பு அப்பா பேராசிரியர் மணியவர்கள் இங்கே இருக்கிற பெருமக்கள் எல்லோரும் வாழ்த்தி அமர்ந்திருக்கிறார்கள் இங்கே கூடி இருக்கிற என் சொந்தங்கள் உலகெங்கும் வாழ்கிற என் உயிர் தமிழ் சொந்தங்கள் அனைவருடைய அன்பையும் வாழ்த்துக்களையும் இணைத்து என் உயிருக்கு இணையால் காளிமுத்து அவர்களுடைய அன்பையும் வாழ்த்துக்களையும் இணைத்து இந்த பிள்ளைகளை நிறைந்த அன்பு கொண்டு நெஞ்சார வாழ்த்துகிறேன் தமிழும் அமுதும் போல தமிழரும் அறமும் போல எங்கள் தலைவன் பிரபாகரனும் அவன் வீரமும் போல இணைபிரியாது இணைந்து நீங்கள் எல்லா நலமும் வளமும் பெற்று மகிழ்வோடு வாழ வேண்டும் ஏக இறைவன் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்பாளனுமான ஏக இறைவன் அல்லாவின் அருட்கருணை அருட்கொடை உங்களுக்கு கிடைக்கட்டும் என்று துவா செய்கிறேன் ஆமேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர்